Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு புதிய மாற்றம் நிகழ்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உழைப்பே உயர்வுக்கு வழி என்று நினைக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த பங்குனி மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்க போகுது, இந்த மாதத்தில் நீங்கள் நினைக்காத ஏமாற்றங்கள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பங்குனி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சென்றிருக்கிறார். இதனால பாத்தீங்கன்னா அதே நேரம் லாபாதிபதி குரு உங்களுடைய ராசியிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். இதனுடைய விளைவாக ரிஷப ராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதுவரை நீங்க செய்த முயற்சித்த முயற்சிகளில் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். தனவரவு இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் செய்ய முடியலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சூழல் உங்க வாழ்க்கையில ஏற்படும். எண்ணி இருந்தாலும் ஜென்ம குருவின் ஆதிக்கம் இருக்கும் வரை கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு ஜென்ம குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால நீங்க எந்த விஷயத்தை செய்ய நினைத்தாலும் சரி, எந்த முயற்சியை செய்யணும்னு நினைத்தாலும் சரி, மற்றவர்களுடைய விஷயத்துல தலையிடாமல் இருப்பது இந்த நேரத்தில் நல்லதுங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முழுவதுமே ரிஷப ராசி நேயர்கள் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கும் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். தன பஞ்சாதிபதி புதனுடைய வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு என்ன மாதிரியான கெட்டது நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொருளாதார பற்றாக்குறை இதனால உங்களுக்கு ஏற்படலாம். பொருளாதார விஷயமா சில சூழ்நிலையை உங்களுக்கு அழகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது நீங்க பண ரீதியான பலவிதமான கஷ்டங்களை பார்க்கலாம். பண ரீதியான உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இழக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதனால பணத்தை செலவு செய்யும் போது ரிஷப ராசி நேயர்கள் கொஞ்சம் பார்த்து செலவு செய்வது நல்லதாக இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பிறக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். இதனால ரிஷப ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போகலாம். அதே போல தலை தூக்கக்கூடிய புதிய பிரச்சனைகளை எப்படி மீண்டும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க யோசிக்கலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க.
அதே போல பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக மாறலாம். உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றம் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படும். அதே போல பங்குனி மாதம் நான்காம் தேதி கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் புதன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு புதன் வருவது உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போது அப்படின்னு சொல்லலாம். தனாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் பொழுது தொழில் வளர்ச்சி ரிஷபராசினியர்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குறுக்கீடு சக்திகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் அகண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கலாம். தொழிலுக்கு மேலும் முதலீடு செய்ய நிதி நிறுவனங்களின் உதவியும் ஆதரவும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா இணைந்து செயல்பட்ட பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்து கொள்வது பற்றி சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படும். ஸோ தொழில் ரீதியாக ரிஷபராசினியர்களுக்கு இந்த மாதிரி புதிய விதமான மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகலாம். தொழிலில் நீங்க நினைத்து பார்க்காத அளவுக்கு ஒரு புதிய மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படும். உங்களுக்கு எதிராக இருந்த அனைத்து சக்திகளும் இந்த நேரத்தில் விலகி சென்று உங்க வாழ்க்கையை புரட்டி போட்டு ஒரு புதிய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடங்கலாம். மீன ராசியில சஞ்சரிக்கும் சுக்கிரன் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். ஆறுக்கு அதிபதி வக்ரம் பெறுவது ஒரு வகையில ரிஷப ராசி நேயர்களுக்கு நல்லதாக மாறலாம். எதிரிகளின் பலம் இதனால வந்து குறையலாம். என்ன மாதிரி நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி எதிரிகளுடைய பலம் குறைந்து செயல்படலாம். அதே போல உங்க வாழ்க்கைக்கு இடையூறா இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்துமே இந்த காலகட்டத்துல தானாக விலகலாம். கல்யாணம், கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்தக்கூடிய சூழல் ரிஷபராசினியர்களுக்கு உருவாகலாம். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். அரசியல் களத்தில் உள்ள நேயர்களுக்கு புதிய பொறுப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். பங்குனி இருபத்தி நாலாம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கே நீச்சம் பெற்று சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். இவர் நீச்சம் பெறும் இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இடம் பூமி வாங்குவதிலோ விற்பதிலோ சிக்கல்களும் சிரமங்களும் வரலாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் நிதானமாக யோசித்து முடிவுகளை எடுக்கலாம்.
ஏதாவது இடத்தை விற்கலாம், ஏதாவது இடத்தை வாங்கலாம் அப்படின்னு ஏதாவது யோசனைகள் இருந்தால் கொஞ்ச நாள் நீங்க இந்த விஷயத்தை தள்ளி வைப்பது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். இந்த பங்குனி மாதத்தில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தள்ளி வைக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். இதனால உங்களுக்கு மன பயம் கூட கண்டிப்பா அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். பொது வாழ்வில் உள்ள ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது புதிய முயற்சிகளில் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். ஸோ நீங்க எந்த விஷயத்தை செய்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு கூட்டாளிகளால் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத வகையில் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால இந்த மாதிரி விஷயத்துல வியாபாரம் ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ நீங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். உத்தியோகத்தில் உள்ள ரிஷபராசினியர்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். இதனால நீங்க எதிர்பார்த்த சலுகை கூட உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். கலைஞர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி கழிக்காமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனமா இந்த நேரத்தில் மாறலாம். இந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தி கொண்டாலே அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த வாய்ப்புக்கு பின்னாடி நீங்க எதிர்பார்க்காத உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்ற பாதை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால கலைஞர்கள் வரக்கூடிய வாய்ப்பை தட்டி கழிக்காமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல அடுத்ததாக மாணவ மணிகளுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது படிப்பில் கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். எந்த அளவுக்கு உங்களுடைய கவனம் சிதறாமல் இந்த காலகட்டத்தில் நீங்க படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நல்ல மதிப்பெண் மூலம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்காத வாய்ப்புகள் கூட உங்களுக்கு தேடி வரலாம். ஸோ முடிந்த அளவுக்கு மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கவனம் சிதறாமல் படிப்பது உங்களுக்கு நல்லதாக மாறலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். நூதன பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழலும் பெண்மணிகளுக்கு உருவாகலாம். ஸோ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே இந்த மாதிரி மாற்றங்கள் அனைத்துமே நடப்பதற்கான அறிகுறி நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க கவனத்தை செலுத்தலாம். அதே நேரத்தில் உங்களுடைய தொழில் வியாபார ரீதியாக நீங்க உங்களுடைய கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க அதீத கவனத்தை செலுத்தி நடப்பது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்க உதவலாம். ஸோ ரிஷப ராசினியர்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். மார்ச் மாதத்தில் பதினாறு, பதினேழு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது ஏப்ரல் மாதத்தில் பார்க்கும் பொழுது நாலு, ஐந்து, ஒன்பது மற்றும் பத்து. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ரிஷப ராசினியர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரி மாற்றங்கள் நடந்திருக்கு, இந்த மாற்றத்தால் நீங்கள் என்னென்ன விஷயத்தை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து பயன் அடைந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய ரிஷப ராசினியர்கள் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ ரிஷப ராசினியர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.